த்ரீ குபேரன் டிவி யூடியூப் சேனல் அனைத்து நேரலுக்கும் திண்டுக்கல் ஹரிகரன் சர்மாவின் பணிவான வணக்கம் அனைத்து நேரலும் கவனத்திற்கு ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள் அது இருக்கக்கூடிய ராசிகள் இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது வருடத்திற்கு ஒரு முறை குரு பயிற்சி ஆறு இது எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம்தான் குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம் அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க இந்த வருஷமா நமக்கு நல்லது நடக்காதா இந்த வருஷமா நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க எல்லாருமே உழைக்கிறதன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க மக்கள் நல்லா இருக்கணும் குழந்தைகள் நல்லா இருக்கணும் பிறகு ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நிலைவிடும் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திருகோணத்தான் அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார் தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை அர்த்தம் என்பது பொருளாற்றக்கூடிய தன்மை பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது பொருளாதாரம் வேணும் நாம் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார் பஞ்சபூத தத்துவின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் நில ராசிக்கு அவர் வருகிறார் அந்த நில ராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார் அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள் நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம் ரிஷபராசி நேயர்களே இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்து எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது எதற்காக நாம் செலவு பண்ண வேண்டும் தேவையற்ற எல்லாம் இவ்வாறு நாம் தவிர்ப்பது என்பதை நிறைய சிந்திக்க ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இப்பொழுது உங்களுக்கு ஜென்ம குருவாக உங்கள் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சரி அவர் சஞ்சரிப்பது வேண்டுமானால் ஜென்ம குருவாக இருக்கலாம் ஆனால் அவர் பார்ப்பது உங்கள் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார் உங்களுடைய திருமண இல்லறஸ்தானத்தை களத்திறஸ்தானத்தை பார்க்கிறார் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார் நம்ம எப்படி வேணால் இருந்துட்டு போட்டுவிங்கா நாம் சம்பாதிக்க யாருக்காக சம்பாதிக்கிறோம் குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கு பெற்றோர்களை பாதுகாக்க இந்த மூணு இடத்தை அவர் பார்க்கறது ஃபெப்ரத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் இப்போ ஜென்மகுரு வந்துட்டானா எல்லாத்தையும் இழந்துருவேன் பயப்படவே பயப்படாதீங்க நீங்கள் இழந்துருங்க தப்பே கிடையாது யாருக்காக இழக்கிறீங்க குழந்தைகளுக்காக இளைங்க இல்லறத்துக்காக இளைஞ பெரியோர்களுக்காக செலவு பண்ணுங்க தேவையற்ற செலவுகள் எல்லாம் விட்டு விட்டு பணத்தை வந்தாச்சுன்னா கையிலேயே ரிசர்வ் ரிசவராசிக்காரர்கள் செய்ய வேண்டும் முதல் விஷயம் கையில் இன்றைக்கி ஒரு ஆயரருவா வந்துச்சோ அப்படினா ஆயிரம் ரூபாய் கையிலேயே வச்சுக்காதிங்க கொண்டு போய் நேரம் அப்பா அம்மா இருந்தால் அப்பா அம்மா கொடுத்துருங்க அப்பா அம்மா இல்லாட்டா வீட்டுக்காரன் மட்டும் கொடுங்க அவங்ககிட்ட நீங்கள் அப்புறம் செலவுக்கு வாங்கிட்டு போங்க இதே மிகப்பெரிய பிரிது தான் ஜென்மகுரு ஓடுறதுனால அவங்களுக்கு வந்து அப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய தோஷங்கள் விலகுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்போ அஞ்சாம் இடத்துல யார்னா இருக்கா ஏற்கனவே நம்ம இதுக்கு மேஷத்துக்கு சொன்ன மாதிரி சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் தான் அங்கே நட்சத்திரங்கள் தான் அந்த இதில் இருக்குது இது மூணுமே குருவுக்கு நட்பு கிரகங்கள் தான் நட்பு நட்சத்திர கிரகங்கள் தான் இது மூணுமே வந்து ஸோ அது வந்து உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக தோஷங்கள் ஜாதகர் மூலம் மருந்து கொண்டுகள் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அருந்தோ அடையாமலோ தவறு நடந்துருச்சு குலதெய்வம் என்னென்னே தெரியலை இந்த காலத்தை நீங்கள் போய் ஒரு நல்ல ஜோதிட்டு அணுகினீங்க அப்படின்னா குலதெய்வம் யார் என்ன எப்படி இருக்காரு எங்கே இருக்கிறார் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாரு ஏன் நமக்கு விட்டு போச்சு எல்லா தன்மையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் ஒரே நேரம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டங்கள் அப்போ வந்து என்ன தவறு நடந்தது சரி தவறு நடந்தோ நடக்கலையோ இதுவரை நடந்த தவறுகளுக்கு ஒரு பிராய்ச்சித்தமாக சில விஷயங்களை ஆலய வழிபாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு குழந்தைகள் கல்வி முன்னேற்றத்திற்கு அதிக மகத்துவம் கொடுங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு படிப்பில் ஆர்வம் வரும் ஏன்னா குருவோட பார்வை இருந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் வேறு என்ன வேணும் எல்லா தோஷங்களும் தீர்ந்துருமே அப்போ குழந்தைகள் சாணத்தை உள்ளது அப்படின்னா குழந்தைகளுக்கு நான் எல்லா தோஷங்களும் தீர்ந்து விடும் அப்புறம் வந்து மேலை நாளைக்கு சென்று வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற ஆர்வங்கள் அவருக்கு இருப்பதாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வருஷம் நீங்கள் பண்ணக்கூடிய சப்போர்ட் தான் அவங்க வாழ்க்கையில் குழந்தைகளோட வாழ்க்கையை ஒரு நல்ல ஒரு தன்மைக்கு கொண்டு எடுத்துகிட்டு கொண்டு வரும் அதன் மூலம் அவர்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் நீங்கள் உங்களை அலங்கரிச்சிக்கிட்டு என்கிட்ட காசு இருக்குன்னு நீங்கள் ஒருத்தர் தயவுசெய்து ரிசபராதிக்காரர்கள் காட்டிக்கவே காட்டிக்காதீங்க உங்கள் கையில் ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் ஏதோ புழப்பு ஓடுது அப்படி சொல்லி பழகி போய்கிட்டே இருங்க யாருக்கும் காசை கொடுக்கா நீங்கள் கொடுத்தீங்கன்னா திரும்பி வர்ற ரிசபராதிகாரர்கள் இந்த காலத்தில் யாராவது காசை கொடுத்தாலோ இல்லை அவர் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் அங்கே பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும் ஏன்னா வருமானம் சம்பாதிக்கக்கூடிய உரிமை மட்டும்தான் ரிசவராசிக்காரர்களுக்கு உண்டு அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை பூரா குழந்தைகளுக்கு மனைவிக்கு பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு தாய் தருந்த இவர்களுக்கு தான் அதிகமாக பயன்படும் பல பெண்கள் அப்பா நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு கடன்பட்டிருக்கிறார் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னா இந்த காலத்து உங்கள் பெண்கள் வந்து அப்பா உங்கள் கடனை சொல்லுங்கள் எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க எனக்கு ரொம்ப மனதுக்கு கஷ்டமாக இருக்குமா பரவாயில்லம்மா நீ தாராளமாக உங்கள் அப்பாவுக்கு இந்த ரூபாய் கொடு அவரோட கடன் பிரச்சனை தான் கொஞ்சம் கடனை தீர்த்து வை இது சொல்லக்கூடிய காலகட்டம் இது தான் கடவுளிடம் அணுக வேண்டிய ஒரு காலகட்டம் அப்போ உங்களுக்கும் சந்தோஷம் உங்களை பெற்ற அப்பா அம்மாவுக்கும் சந்தோஷம் ச மருமகன் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க மருமகன் பச்ச என்னென்னால் நம்ம அப்பா அம்மா இருந்தானே நம்ம அம்மா மனைவியோட அப்பா அம்மா இருந்தானே என்ன நமக்கு சம்மந்தான அவங்க கடலில் இருக்க நம்ம நல்லா வாழ அனுபவிச்சுட்டு இருக்கக்கூட இருக்கலாமா அவங்க நினைக்கக்கூடிய தன்மைகள்லாம் இது உருவாக்கி கொடுங்க குடும்பத்தை குடும்பத்துவீட்சங்கள் அதிகமாக இருக்கும் இது திறப்பு வருபாடும் அதிகரிக்கும் நல்ல நட்பு வட்டாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நல்ல நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொன்னால் இது இந்த நம்ம இந்த குரு பயிற்சி நம்ம சொல்லலாம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நம்ம சொல்லலாம் வந்து நமக்கு அது வருமானமும் கண்டிப்பாக உங்களுக்கு பெருகும் ஆன்மீக நாட்டம் என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும் ஆன்மீக நாட்டத்தை இருந்தீங்கனாலே குரு பரிபூர்ணமாக குரு பகவானின் அனுகிரகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் கணவனாக இருந்தால் மனைவியும் சரி மனைவினாக இருந்தாலும் சரி அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக நடக்கும் கோபுராங்க பட்டுட்டு போட்டுமே யார்கிட்ட கோப்பட போகிறாங்க வெளியில் குழந்தை கோப்படுறாங்க நம்மள்ட்ட தானே கோபிட்றாங்க பட்டு போட்டுமே அவங்களுக்கு இல்லாத அன்போடு மத்த இருந்தால் மாத்திரம் உனக்கு மனைவியா கோபப்படுறாங்க உரிமை இல்லையா முழு உரிமையும் அவங்களுக்கு இருக்குது பேச்சுக்கு எல்லோரும் சரி சரிபாதையும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது நடைமுறையிலே அதை பயன்படுத்தணும் நீங்களே அர்த்தநாரீஸ்வராக மாறிட்டு போங்க சரி ரைட்டு அவ நம்மகிட்ட உரிமை இருக்குன்னு நம்மகிட்ட கோப்படுறோம் அந்த வாரம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை அதிகரிக்கும் உங்களுக்கும் கண்டிப்பாக குழந்தைகளின் மேல் கல்விக்காக நீங்கள் கடன் வாங்க நேர்ந்தாலும் வாங்குங்கள் தப்பே கிடையாது அது கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு அடைக்கிறதுக்குண்டான சந்தர்ப்பம் கிடைக்கும் குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் வெளிநாடு சலுக்குண்டான யோகங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா உங்கள் ராசியாத்பேர் சுக்கரன் கொஞ்சம் லக்ஸரி லைஃப் அவரை கொஞ்சம் பந்தா பண்ண தான் பிடிக்கும் சுக்கரனுக்கு நல்ல ஸ்டைலிஷாக இருக்கணும் பார்க்கும்போது அட்ராக்ஷனாக இருக்கணும் நம்ம பார்த்தனால கவர்முடியாக ட்ரெஸ் போட்டுக்கணும் ஒரு இது ப்ராண்டடாக எல்லாம் கையில் போட்டுக்கணும் கையில் வாட்ச் எல்லாம் போட்டு நல்லபடி மிணுங்கணும் இந்த மாதிரி ஒரு தன்மைகள் கொண்ட அதிபதி தான் அந்த சுக்கரன் ராசி அதிபதி அப்போ வந்து பொருளாதார காரகனும் சரி இந்த லக்ஸுரி லைஃப் காரகனும் சரி ஒன்று சேர்றாங்க அப்போ குருவும் சுக்கரனும் சேர்ந்தே உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க ஒரு வீடு வாங்கணும் புதுப்பிக்கணும் பழைய வீட்டை கட்டணும் இல்லை பழைய வீடை விற்றுட்டு புது வீடு வாங்க போகிறோம் இதெல்லாம் வந்து செய்கிறதுக்குன்னா உங்களுக்கு அது இது ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் என்று தான் நாம் சொல்லணும் புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் வந்து வெறுச்சிகம் விருச்சிகம்னு எடுத்துக்கிட்டாலே வந்து அதை கொஞ்சம் மறைமுக சம்பந்தப்பட்ட காலபுருத்த தத்துவ ரீதியாக அப்போ வந்து அந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் வந்து யாரும் கண்டுபிடிக்காதே தாம் கண்டுபிடித்த அதுதான் மறைமுகங்கிறது அதுக்கா மறைமுகம் இல்லீகல் ப்ராசஸ் நினைச்சிடக்கூடாது சரி ஜோசியர் சொல்லியிருக்காரு நம்ம இதாக செஞ்சு பார்ப்போம் தேவையில்லாம் பிரச்சனையில் சிக்கிடுவீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்போ வந்து யாராலும் செய்ய முடியாதது எத்தனை பேர் செய்து தோற்றுப்போன விஷயங்கள் அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கிறது உங்களுக்கு அதுமாரி ஆசையும் இருக்கிறது உங்களுக்கு அதில் ஈடுபாடு இருக்குது அப்படின்னா செய்ய நீங்கள் வெற்றி அடைவங்க நிச்சயமாக உங்களை பொறுத்த வரைக்கும் மெயினாக நான் அப்படிங்கிற எண்ணம் வரவே கூடாது எது ஆண்டவன் கொடுக்குறான் ஏன் சம்பாதிக்கணும் நம்ம குழந்தைகிட்ட நல்லா இருக்கணும் அவங்க அனுபவிக்கிறாங்க நான் அதை பார்த்து நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படி நீங்கள் இருந்து பழகுங்க நீங்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அற்புதமான நற்பணங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா அந்த குருவோட ரா நட்சத்திரமே அதில் இருக்கு விசாகம் நாலாம் பாதம் விசாகம் நாலாம் பாதம் குருவின் நட்சத்திரம் தான் குரு நட்சத்திரமே அதில் இருக்கிறது சனி பகவானோட நட்சத்திரமே இருப்பது மக்கள் தொடர்பு துறையில் உங்களுடைய பேரும் புகழும் விளங்கும் அதிகமாக அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அந்த அறிவுரைகள் மூலம் அவர்கள் வந்து மேன்மடைவாங்க அப்புறம் சொல்லுவாங்க எப்பா இவரின் பக்கத்தில் இருந்தால் இருக்கும்பான்னு உங்கள் நம்ம பக்கத்தையே வச்சுப்பாங்க உங்களுக்கு வேண்டியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க ஏப்பா இவர் ஒரு பதவி எதுக்கு எனக்கு பதவியெல்லாம் வேண்டாயா நீங்கள் நல்லா இருக்கீங்களா எனக்கு அது போகும் என்ன நீங்கள் கவனிச்சிக்கிறீங்க எனக்கு அது போகும் அப்படி சொல்லிப்படாங்க உடனே நமக்கு எல்லா இத்தனை பேருக்குமே நமக்கு தான் அந்த பதவி கொடுக்க தயவுசெய்து ஆசைப்பட்டு போயிடாதீங்க தட்டி குரு அது செய்யக்கூடாது அதே மாதிரி எடுத்தால் பத்தாம் படம்னு அது தொழில் ஸ்தானம் காலப்பொருஷனாக பத்தாம் படம் அந்த வந்து தொழில் ஸ்தானம் உங்கள் ராசிக்கு அது வந்து ரிஷப ராசிக்கு அது வந்து பாக்கியஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம் தந்தை ஸ்தானம்னு சொல்லலாம் நம்ம வந்து அப்போ இந்த பாக்கியஸ்தானமே இந்த பா ஸ்திர ராசிக்கு அது வந்து பாதகஸ்தானம் அது அந்த எல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க குரு பார்ப்பது உங்களுக்கு அது அற்புத நற்பிலங்கே கிடைக்கும் அப்பா சொல்கிறாரு என்னப்பா ஒரு மாதிரி இருக்கேன் என்ன விஷயம் இல்லைப்பா ரொம்ப நாளாக இந்த மாதிரி தீர்த்த யாத்திரை போகணும்னு நினச்சேன் அந்த காசி ராமேஸ்வரம் எல்லாம் போகணும்னு நினச்சேன்ப்பா அது எனக்கு நேரமே வரமாட்டேங்குது எனக்கு ஒன்றை சொல்லுவேன்னா கஷ்டமாக இருக்குது நீயே கஷ்டப்படுற இல்லைப்பா நான் கஷ்டப்படுறதுக்கு என் வயசு நான் கஷ்டப்படுறேன்ப்பா உங்களுக்கு என்ன காசியாகத்தனை தான் என்ன போகணும் இப்போ நான் ஏற்பாடு பண்ணி தரேன் நல்லபடியாக நீங்கள் அம்மாவை போய் தியார் போயிட்டு வாங்க அந்த மாதிரி அவங்க தீர்த்தியாத்திரை போகிறதுனால புண்ணியம் புண்ணியபுரம் பையனுக்கு தான் அவங்களுக்கு தானே வரப்போகுது அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க ஆசைப்பட்ட இடங்களுக்கு அனுப்பி வைத்து கோவில் குளங்கள் எல்லாம் அவளை தரிசிக்க செய்து ஒரு பாக்கியத்தின் தன்மையை நீங்களாக உருவாக்கி கொள்ளலாம் உங்களுடைய பாக்கியம் என்ன ஜாதகத்தில் இது நடக்கணுங்கிறது விஷயம் அடுத்த விஷயம் ஆனால் அதில் நேர்வழியில் சென்றால் எப்படி நீங்கள் வந்து அதை கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு உண்டான தன்மையும் ஜாதகத்தில் இருக்கிறது விதி என்று ஒன்று இருக்குமே ஆனால் விதி விளக்கு என்று ஒன்றும் கண்டிப்பாக உண்டு அப்போ அந்த விதி விளக்கு பிரகாரம் அது என்ன சொல்லுது அந்த தன்மையோடு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு அற்புத நற்பலனே கிடைக்கும் ரிஷபகாந்திக்காரங்களை காலையில் எந்திரிச்சா காஃபி டீலாம் சாப்பிட்டு குளிச்சு முடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு வெளியே கிளம்பும்போது அப்பா அம்மா நின்று சொல்லி அவங்கள கீழே விழுந்து சாஸ்தாங்க விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கள் அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா நான் அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வரேன் இல்லை இந்த மாதிரி ஒரு புது தொழில் தொடங்க போகிறேன் இந்த மாதிரி ஒரு புது பார்ட்னர் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன்ப்பா ஒரு வேலை நடக்கிறதுக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு வெளிநாடு போக சந்தர்ப்பம் வந்திருக்கு அப்பா நீங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கங்கப்பா நான் போய் சம்பாதிச்சு எல்லாம் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் சம்பாதிக்கிறேன்னா வெளியே போகிறேன் என்னோடய ஆசாபாசங்களை நான் தியாகம் செய்கிறேன் பொதுவாக ரிஷபராசிக்காரங்கெலாம் குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கிறது நல்லது ஆனால் தள்ளி இருந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும் எப்படி குரு வந்து உங்கள் ராசியில் உட்காந்து எல்லா இடத்தையும் பார்க்குறாரோ அதே மாதிரி நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஆக ரவராசிக்காரர்கள் வந்து சுக்கர பகவான் சொல்லக்கூட ஸ்தலமானிய ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதியில் வழிபாடு செய்து அற்புத நற்பணங்களை பெறக்கூடிய ராசின்னு தான் சொல்லும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் நல்ல ராசிதான் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன் வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நிற்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்